ஓம் நமோ நாராயணா. எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய நாம் அனைவரும் கடவுளை பிரார்த்தனை செய்வோம். இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே எல்லாருமே கோ அம்மன் கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம் அப்படின்னு ஒரு விசேஷமான நாளாகவே இருக்கும். வீட்டில் நல்ல காலையில் குளித்து விளக்கு பற்ற வச்சு அப்படி வீட்டையே ஒரு மங்களகரமாக வச்சுருக்கிறவுடைய நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. அதுபோக இது சித்திரை செவ்வாய்னாப்புல நிறைய ஊரில் கோயில் கடை நடக்கும், நிறைய ஊரில் கோயில் கடைக்காண்டி கால் நட்டு நடக்கும். அப்போ போலலாம் அந்த வீட்டில் உள்ளவங்க நல்லா சுத்தபத்தமாக மாமிசம் எதுவுமே புழங்காமல் எப்போதுமே அந்த எட்டு நாளும் கடவுளை மட்டுமே நம்பிகிட்டு இருப்பாங்க. அப்படியேப்பட்ட நாட்களும் இங்கே உண்டு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லக்கணத்தில் ராசி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். சுபர் தொடர்பில் ராகு இருக்கும்போது பிற மொழிகள் கற்றுக்கொள்வதில் விருப்பம் இருக்கும். அந்நிய தேசத்தில் சென்று தொழில் செய்வதில் விருப்பங்கள் இருக்கும். மாற்று மதம், மாற்று இனம், ஜாதி போன்றவற்றில் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. திருமண முயற்சியில் இவர்களின் சொந்த விருப்பங்கள் அதிகம் இருக்கும். வாழ்க்கை துணை பொறுத்தவரை இவர்களுக்கு அதிகமான பின்னரே குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிய வரும். என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நேரம், நல்ல காலம் அப்படிலாம் இருந்தால் தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் இந்த சுபர் தொடர்பில் ராகு இருக்கும் போல் என்ன செய்யலாம்னா, நம்ம வேறு மொழியெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு எப்போமாச்சும் நினச்சிருப்போம். அப்போ போலலாம் நடக்காது. ஆனால் இப்போ போல் நடக்கும். நம்ம வேறு மொழியை கற்றுக்கணும்னு நினச்சா அந்த மொழியெல்லாம் கற்றுக்கலாம். அதே மாதிரி திருமணம் வேறு கேஸ்ட்டில் இன்டர் கேஸ்ட் மேரேஜ் நடக்கும். இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்.